இதுதான் பால் செட்டு. இதில் இருக்க முள்ளெல்லாம் இது மாதிரி தான் எடுத்து விட்டு, ஸோ இதில் நம்ம மாவு போட்டு அதுக்கப்புறம் கோத்து விடணும். ஸோ இப்படி தான் இருக்கும் பால் செட்டு. கிடச்ச பெரிய சிலேபி கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ வரும்னு நினைக்கிறேன். பிடிக்கவும் முடியல, செம்ம கஷ்டப்பட்டோம். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வா, செம்ம வெயிட்டு தெரியுதா? மீன் பிடிக்க கிளம்பிட்டோம். இன்னைக்கு வந்து பால் செட் போட்டோம், அதுக்கப்புறம் ஸ்பைடர் செட் போட்டோம். மீன் பிடிக்கலான்னு ட்ரை பண்ணுறோம். மீன் கிடைக்குமான்னு. பைக்லேயே மீன் பிடிச்சிருவாங்க போல இருக்கு. பைக்லேயே மீன் பிடிக்கிற மாதிரி போயிட்டு இருக்கான். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அணைக்கட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அங்கே தான் போயிட்டு நம்ம மீன் பிடிக்க போகிறோம். Welcome to BAIT AND WAIT channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பக்கத்தில் அணைக்கட்டு தான் வந்திருக்கோம். இது வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்பைடர் செட்டு. இதுதான் ஸ்பைடர் செட்டு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது பால் செட்டு. இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த ரெண்டை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி பெயிட் போட்டு தான் மாவு போட்டு ரெடி பண்ணி வந்திருக்கோம். இதில் கோத்து போட்டு மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். மீன் கிடைச்சா இந்த வீடியோ. இதுதான் நம்ம மீனுக்கு ரெடி பண்ணிட்டு வந்துருக்க ஃபுட்டு. ஸோ இது அதில் இதுதான் பால் செட்டு. இதில் இருக்க முள்ளெல்லாம் இது மாதிரி தான் எடுத்து விட்டு, ஸோ இதில் நம்ம மாவு போட்டு அதுக்கப்புறம் கோத்து விடணும். ஸோ இப்படி தான் இருக்கும் பால் செட்டு.
அதுக்கு மேலே மாவு வேணும்.
ஷார்ப்பாக மாவு வைக்கணும். இன்னும் கொஞ்சம் மாவு வச்சா தான் அதில் தெரியாது.
உள்ள போடுங்க.
அவ்வளோதானே? இந்த பால் கோக்க தேவையில்ல, அதெல்லாம் வேணாமா? இப்படி தானே?
பாகுபலிக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்கும் தாத்தா. சரி விடு விடு, திட்டதை பாவம் விடு. சரி நான் போய் அப்படி போயிட்டு வந்துடுறேன்.
அதை விட்டுரு அப்படியே. அதெல்லாம் பார்த்து சொல்லிக்க.
ரெடி ஆயிடுச்சு பால் செட். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஓகேவா? ஒன்று வந்து நம்ம வந்து ராட் அண்ட் ரீல் தூண்டில் போடுறோம்.
ஐயோ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கே போய் ரொம்ப தூரம் விழுந்திருக்கு பாருங்கள், அங்கே இருந்திருக்கு. மீதியெல்லாம் வந்து பால் செட் போட்டு தனியாக போட போகிறோம். ஜூம் குறையிறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது இதில். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் செட்டு. ஸோ இதை தான் நம்ம அடுத்தது போட போகிறோம். இது மேலேயும் ஹூக் இருக்கும், கீழேயும் ஹூக் இருக்கும். ஸோ இதில் மாவு போட்டு மேலே இருக்கிறது எல்லாமே இங்கே ஜாயின் பண்ணி விட்டுறணும். அதுமாதிரி கீழே ஜாயின் பண்ணி விட்டு ஸோ இதில் நரம்பு கட்டி பாட்டிலை சுற்றி தூக்கி போட போகிறோம். அடுத்து வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்பைடர் செட் ரெடி ஆகிடுச்சு, போட்டுடலாம். அவ்வளோதானா?
அதெல்லாம் விசிறி விடணும் இங்க.
பால் செட்டு.
எடுத்துட்டு வா.
கரெக்டாக இந்த இடத்துல போட்டிருக்கிறோம், சென்டரில். பார்க்கலாம். லைட்டாக நரம்பு ஆடுது, ஆனால் மீன் இருக்குமா கிடைக்குமான்னு தெரியலை. ஆக்சுவலாக எங்கே போட்டிருக்கோம்னா அங்கே போட்டிருக்கோம். இதோ பாருங்க, அந்த செடிக்கிட்ட போட்டிருக்கோம். பசங்களாம் உட்காந்துருக்கானுங்க. கௌசி ஹாய் சொல்லு.
ஹாய்.
நேரில் உட்காந்துருக்கோம், மரத்து நேரில் படுத்தே விட்டானையா. ரொம்ப நேரமாக ஒன்றும் கொத்துற மாதிரி ஒன்றும் தெரியல, மீன் கிடைக்கிற மாதிரி. பட் ஆனால் திருப்பி எடுத்து பார்க்கும்போது பில்லில் போய் மாட்டிக்கிச்சு. நம்ம தருண் பையன்தான் போய் அதை எடுக்கலான்ட்டு இறங்குறான் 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 பாருங்க. நீச்சல் தெரியும்ல?
ஆ, தெரியாது.
சரி சரி, சீக்கிரம் இறங்க போய் எடுத்துட்டு வா.
ஏய், காயமும் இல்ல, ஒரு வெங்காயமும் இல்ல.
போட கம்மி தானே சொன்னேன்ல, ஆழம் கம்மி தானே.
நானே போலாமோ?
யார் வேணால் போகலாம்.
நானே வராங்கண்ணா.
ஏற்கனவே குளிச்சிருக்கோம்டா. இது அந்த இதெல்லாம் ஆழம் கம்மியாக தான்டா இருக்கும்.
பிச்சு எடுத்துருவா. மாட்டிக்கிச்சு, நல்லா மாட்டிக்கிச்சு. மீன் மாட்டல, போட்ட பால் செட்டு தான் மாட்டுது.
நம்ம மீன் கிடைக்க போகுதுன்ட்டு ரெக்கார்ட் பண்ணிகிட்ருப்போம், அப்போ மீன் கிடைக்காது. நம்ம ரெக்கார்டே பண்ணாமல் இருப்போம், அப்போ தான் மீன் கிடைக்கும்.
கிடைச்ச பெரிய சிலேபி கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ வரும்னு நினைக்கிறேன். பிடிக்கவும் முடியல, செம்ம கஷ்டப்பட்டோம். ஆனால் வீடியோ எடுக்க முடியல. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செம்ம வெயிட்டு தெரியுதா? பிக் சைஸ் சிலேபி உயிரோட தான் இருக்குது.
வீடு தான் இருக்கு.
ஸ்பைடர் செட்டில் நமக்கு கிடைச்ச பெரிய மீன். எப்படி சொல்லிட்டு இருக்கு பார்த்தியா? 1.5 கிலோ 200 ரூபாய்க்கு விற்கலாம் இதை விற்றா.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much மக்களே, உங்கள் சப்போர்ட்க்கு.